சீனிவாசன், வணக்கம். என்ன நடந்தது? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
ஆந்திர மாநிலம் அனந்தபுரம் மாவட்டம் கிராமத்தில் குடும்ப சொத்தில் பங்கு கேட்ட மூத்த அக்கா பகுப்பு கேட்டதால் வீட்டு பிரயாணத்தில் தம்பி ஜெயசேனை கைது செய்த போலீசார் தீவிர விசாரணை நடந்து வருகிறது. கிலானி குடும்பத்திற்கு சொந்தமான வீட்டு மனை ஒன்று உள்ள நிலையில் அந்த வீட்டு மனையில் அவருடைய மூத்த அக்கா மகபூதி பங்கு கேட்டதாக அப்போது இரண்டு பேருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் திடீரென்று ஆவேசமடைந்த தம்பி கிலானி வீட்டில் கோடாரிக்கு எடுத்து வந்து அக்காவை விரட்டி விரட்டி வெட்ட முயன்றார். தப்பி நடத்திய தாக்குதலில் தம்பியின் தாக்குதலில் படுகாயம் அடைந்த அக்காவை அங்கிருந்தவர்கள் மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்த நிலையில் அவர் அளித்த புகாரில் போலீஸ் வழக்கு பதிவு செய்து போலீசார் கிலானியை கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்கிறார். நன்றி மேடம்.
விவரங்களுக்கு நன்றி.